திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வீட்டிலிருந்த பீரோ விழுந்ததால் தலையில் படுகாயமடைந்த வித்யா என்ற இளம்பெண் மரணமடைந்ததாக கூறப்பட்ட நிலையில் தனது காதலியின் சாவில் மர்மம் உள்ளதாக காவல்துறையில் காதலன் புகார் அளித்துள்ளார். கல்லூரியில் உடன் படித்த வித்யாவை மூன்று ஆண்டுகள் காதலித்து வந்த வெண்மணி பெண் கேட்டு வித்யாவின் வீட்டிற்கு சென்றபோது பெற்றோர் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஞாயிறன்று தலையில் படுகாயமடைந்து உயிரிழந்த வித்யாவின் உடலை பெற்றோர் அவசரமாக அடக்கம் செய்துவிட்டதாக காதலன் வெண்மணி காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட காமநாயக்கன்பாளையம் போலீசார் வித்யாவின் உடலை தோண்டி எடுத்து உடற்கூறு ஆய்வு செய்யவும் முடிவு செய்துள்ளனர்.